மரியாதைக்குரிய மகாலிங்கம் அவர்கள், துணைத் தலைவர் மகாலிங்கம் அவர்கள் பேசுவார்.
அதை கையில் வச்சுக்க சொல்லுங்க. அதை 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 அண்ணே, அதை கையில் வச்சுங்க. கிட்ட
பேசுங்க பேசுங்க.
கிட்ட வச்சு பேசுங்க.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட தலைவர், துணைத்
கையில் வச்சு அதை கையில் வச்சுங்க.
தலைவர் அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே பார்த்து பேசுங்க.
அருமை.
நாங்கள் இந்த 80 வயதை கடந்ததற்கு இந்த மாநில மையம் எங்களுக்கு இந்த நினைவு பரிசு கொடுத்ததற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் உங்களோடு சேர்ந்து நான் பணியாற்றி நீங்கள் உங்களால் வந்த அந்த செயல்பாடுனால தான் நல்லா செயல்பட்டதற்குன்ற வார்த்தைக்காண்டி உங்கள் ஒத்துழைப்பினால் எனக்கு இந்த கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
அண்ணே, சமையல் உள்ளவனே, நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க.
சினைப்புரை ஆற்றிய கந்தசாமி அவர்தான் சமயநல்லூர் கிளை தலைவர் மற்றும் மாவட்ட அமைப்பு செயலாளர் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேசுவார்கள்.
அதை கையில் வச்சுங்க. அதை கையில் வச்சுங்க. அண்ணே, அதை கையில் எடுங்க. நீ பேசுறேண்ணா.
கையில் வச்சுக்கிட்டு பேசுங்க. நீங்கள் நேராக பேசுங்க. நீங்கள் பாட்டு கையில் வச்சுக்கோங்க.
மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற சங்கத் தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்ற கிளையிலிருந்து வந்திருக்கும் கிளை பொறுப்பாளர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு 80 நாள் பரிசு வழங்கியதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். எல்லோருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
ரைட்.